ஏசோட தொடக்கம் வேற யாரும் கிடையாது அவர் தான் ஏசோட தொடக்கம் ஹேர் பத்தினுட் நிறைய ரீல் இருக்கும் அந்த மாதிரி இருக்கு இந்த இன்டர்வியூ வேற இல்லை அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்களா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் இந்த ரொட்டீன் எல்லாம் சொல்றதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டோமா ஸ்கூல் பண்ண தேவைன்னா அது டாக்டர்கிட்ட போறது என் ஒய்ஃபு அவங்களுக்கே சில டிப்ஸ் தான் நல்லா ஆயிலாம் ஸோ அவ்வளோதான் வழியே ஒரு சீனை வந்து ஷூட் பண்ணும்போது அதோட ரெண்டு ஆக்டர் நடுவில் இருக்க அந்த கெமிஸ்ட்ரி வீட்டை வில்லன் ஹீரோ அது ஹீரோயின் இல்லையா என்ன ஃப்ரெண்ட்ஸ் என்னவாக இருந்தாலும் அந்த சீனுக்கு உண்டான அந்த கெமிஸ்ட்ரி வந்து அந்த டைமிங் வந்து ஒர்க் அவுட் ஆனால் தான் உண்டு ஸோ மோஸ்ட்லி எனக்கு வரலனாலும் நான் எனக்கு ஒன்றுமே தெரியாத எட்லன்னு வந்ததினால நான் முன்னாடி ஹீரோ ஃப்ரெண்டாலாம் அடிக்கும்போது அது ரொம்ப பயமாக இருக்கும் ஹீரோனானால் ரொம்ப பயமாக இருக்கும் சரி நம்ம இதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் யூஸ் பண்ணிவிட்டு அதை அப்புறம் போயிட்டு அவர்கிட்ட போய் கான்வர்சேஷன் பண்ண மாதிரி அங்கே ஒருத்தர் சும்மா வேடிக்கை பார்க்க வந்தவர் ஆக்சுவலாக அவரையும் கூப்பிட்டு கேரக்டராக்கி இந்த இடத்துல மைண்டில் இப்போ இந்த கதையை வந்து நாங்கள் இந்த கதையை பேசி இதுக்கப்புறம் ஒரு பத்து கதையை பேசி திருப்பி இந்த கதைக்கு வந்தோம் ஒன்றுமே இல்லாத இடத்துல வரும்போது இதெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டு நம்ம முன்னாடி போகணும் ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கிறதுக்கு எப்படின்ட்டு ஒரு ஃபார்மை தேடுவோம்ல ஏ பீட்டை நான் சமைக்க கற்றுக்கிறேன் அதை எப்படி அந்த ஃபார்முக்கு போகிறது அப்படின்னு ஒன்று எல்லாருக்குமே வணக்கம் என வெரி வெரி வார்ம் வெல்கம் நான் உங்க விஜய் கல்யாணி பொதுவாக ஒரு சினிமா பேட்டுக்குள்ள போகும்போது அந்த இன்டர்வியூ வந்து ஏஸ் பண்ணணும் அப்படிங்கற ஒரு மைண்ட் செட்டோட தான் எந்த ஒரு ஆங்கரா இருந்தாலும் போவாங்க பட் இன்னைக்கு வந்து ஐ திங்க் ஐ ஹேவ் த ஏசிங் டீம் ஆஃப் காலிவுட் ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அண்ட் இட்ஸ் வெரி ஸ்பெஷல் ஏன்னா ஆல்ரெடி இந்த டீமோட நான் பிரஸ் மீட் ஹோஸ்ட் பண்ணியிருந்தேன் அகேன் ஒரு கான்வர்சேஷன் ஏஸ் திரைப்படத்திற்காக உட்காந்துருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு சோ வணக்கம் எல்லாருக்குமே ஹாய் வணக்கம் தேங்க்யூ தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ நரேஷன் நினைக்கிறேன் ஸோ நிறைய பேருக்கு தொடர்ச்சியாக பேட்டி கொடுத்துட்டே இருக்கீங்க பட் ஏசுடைய தொடக்கம் எங்கே இருந்தது சார் யூ கேன் ஸ்டார்ட் கான்வர் தொடக்கம் வந்து நல்ல நாள் பார்த்து சொல்கிறேன்னு ஒரு படம் அப்போது அதை முடிச்ச உடனே நாங்கள் வந்துட்டு இதோட நரேஷன்ஸ் வந்துட்டு அப்போது எப்படி சொல்கிறது இதை ஒரு கதை சொல்லியிருந்தோம் அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னொரு கதை அப்படின்னு நிறைய கதை டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் அந்த படம் வந்துட்டு இங்கே அறையாச்சு ஏசோட தொடக்கம் வேறு யாரும் கிடையாது அவர் தான் ஏசோட தொடக்கம் அவர் அவர் தான் ஏசு அதுக்கு அவர் தான் பிள்ளையார் சொல்லி போட்டார் ஸோ இவர்கிட்ட இருந்து அங்கே தொடங்குது அந்த விஷயம் ஸோ இவர் வந்து ஓகேன்னு சொன்னால் தான் ஏஸோட தொடக்கம் வேறு ஒன்று இருந்தது சார் பட் ஆனால் ஐ திங்க் ஒரு செவன் இயர்ஸ் கழிச்சு ஒரு டீம் வந்து ரீயூனைட் ஆகுறது ஆகுறது வந்து எங்களால் பார்க்க முடியுது நீங்களாக இருக்கட்டும் ஆறுமுக சாராக இருக்கட்டும் இல்லை ஜஸ்டினாக இருக்கட்டும் ஸோ உங்களுக்கு வந்து ஹவு இஸ் அ மைண்ட் செட் லைக் சேது சார் இல்லை நாங்கள் ஏன்னா இது செவன் இயர்ஸ்ன்னு அது எங்களுக்கு சொல்லும் இப்போ தான் தெரியுது பட் ஆனால் தொடர்ந்து மூலம் இந்த கதையை பேச ஆரம்பிச்சு இந்த கதையை வேறு ஃபார்மில் பேசி அப்புறம் வேறு இன்னும் நாலஞ்சு கதைகள் பேசி இப்போ வெளியிருந்த ஆளுங்கிட்டலாம் கதையை வாங்கி பேசி அது போச்சு ஒரு ஏழு எட்டு கதைக்கு மேலே பேசியிருக்கோம் நாங்கள் பேசி கடைசியில் ஓகே இதே ஃபைனலைஸ் பண்ணலான்னு ஸோ அதனால் டிஸ்கஷன் போயிட்டுருந்தோம் அதுக்குள்ளே இருந்தோம் முதல்ல அப்புறம் நடுவில் எனக்காக நம்ம ப்ரெஸ் மீட்டில் சொன்ன மாதிரி நான் லாபம் படத்தை வந்து எனக்காக எக்ஸிக்யூட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன் ஸோ அதில் ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் போயிருக்குமா சார் அதில் ஒரு கோவிட் வேலை இருந்தது அதை ஒரு ஒன்றரை ஒன்றரை வருஷம் அதில் போயிருக்கோம் ஸோ அதனால் எங்களுக்கு தொடர்பு இருந்தது மெ மெய் மற்றவங்களுக்குலாம் இது புதுசாக இருக்கும் மற்ற எங்களுக்கு வந்து அது இப்போ எனக்கு விருப்பமான ஃப்ரெண்ட்ஷிப் இருந்து அது வரைக்கும் ஒரு பதினஞ்சு வருஷம் மேலே இருக்கும் ஸோ அதனால் அப்படி ஒன்றும் தெரியல எங்களுக்கு தெரியல அப்படியே இந்த சைடு வந்தால் ஒரு டீம் ஆஃப் ஒயிட் மாதிரி உட்காந்துருக்காங்க சார் ஒயிட் பில்லர்ஸ் மாதிரி மூணு பேருமே வந்து அழகாக நீங்கள் ஏன் சார் போடல பேடிஸ் இந்த க இந்த கலர் காம்பினேஷன் பட் ஆனால் அதில் கூட ஒரு யுனைட்டி இருக்குது பாருங்கள் சார் இந்த சைடு எல்லாரும் ஒயிட்டு அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க எஸ் ஸோ ஐ திங்க் ஐ ஸ்டார்ட் வித் ரொமான்டிக் வில்லன் சார் நீங்கள் சொன்னீங்க அதை சொல்லக்கூடாதுனால அவர் வந்து பர்சனல் சொன்னார் நல்லா அது இருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் அப்படியே சொல்லுமா சார் எவ்வளோ படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க பட் இருந்தாலும் அந்த ரொமான்ஸ் கூடவே வருதே சார் ஹவ் இஸ் இட் இவன் பாசிபிள் சைல்டுஹுட் ஹேபிட் மா சின்ன வயசுலேருந்து பழக்கம் அது எனக்கு அப்போல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ஐ எம் கெட்டிங் பெட்டர் ஆட் இட் ப்ராக்டிஸ் மேக்ஸ் பர்ஃபெக்ஷன் படத்துடைய சர்டிஃபிகேஷன் பற்றி சொன்னாங்க அடுத்து இன்டர்வியூக்கு சர்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் வந்துருப்போம் பட் வெரி நைஸ் ட்ரெய்லர் பார்க்கும்போது மோஸ்ட் ரோல்ஸ் வந்து அவினாஷ் சார் அண்ட் பப்ளூ சரோடதாக இருந்தது நிறைய செக்ஷன் பார்க்க முடிஞ்சது ரெண்டு அமேசிங்கான வில்லன்ஸ் ஆக எங்களுக்கு கண்ணில் ஹவு போத் போத் வியூ ஃபிலம் இந்த படம் வந்து ஒரு பெரிய ஹிட் ஆகும் அண்ட் தமிழில் வந்து எனக்கு இது வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டாக இருக்கும் தமிழுக்கு வந்து ஒரு புது வில்லன் கிடைச்சிட்டான் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன் சேத would you like to share something about அவர் அவர் நம்பிக்கை நல்ல விஷயம் அவர் அவர் நம்பர் முக்கியம் சார் உங்களுக்கு சார் என்ன I excited ma'am having sleepless nights <coughs> in anticipation of 23rd. um i have been uh, im i have done a lot quite a few movies after uh, kgf and i'm still uh, very popularly and very uh, fondly known as andrews avinash which gives me a lot of pride because uh, that is my i mean that is what which has given me a new lease of life at this point of time in my life so um, now you, you usually people say an artist is only as good as his previous film or as his last film so i still hold on to andrews and um, i don't know i have a, a very strong feeling that uh, ஆஃப்டர் டுவெண்ட்டி தேர்ட் ஐ உட் ஆல்சோ பி நோன் அஸ் தர்மா விதாஷ் சோ தட் எக்ஸைட்டட் ஓகே தேங்க் யூ சார் தேங்க் யூ சோ மச் ஐ திங்க் ப்ரெஸ் மீட்ல வந்து ஒரே ஒரு சின்ன ஒரு ஆப்ளிகேஷன் இருந்ததுனே சொல்லலாம் அது இங்க வந்து ஃபுல்ஃபில் பண்ணனும் ஆசைப்பட்றேன் சார் ரெண்டு வில்லன்ஸும் இருக்காங்க நீங்க சொன்ன மாதிரி பளு சார் டியூ ஹேர்கே டிப் கேட்கணும் அவர் ட்யூ ஹேர்கே டிப் கேக்கணும் உங்களுக்கு பியர் டிப் கேக்கணும் இவர்ட்ட ஹேர் டிப் கேக்கணும் அந்த இன்ட்ரடக்ஷன் அப்போ நீங்க வந்து சார் ஐ மஸ்ட் ஆஸ்க் அபவுட் யூ ஆர் ஹேர் கேர் அப்படின்னா நான் என்ன பத்தா சொல்லுவேன் அப்படியா சார் அதுதான் சார் அதனால தான் சார் ரெண்டு பேரும் இப்போ கேட்குறேன் சொல்லுங்க எந்த ஹேரை பற்றி பேசுறீங்க இல்லை அந்த தாடி பற்றி இல்லை நீ ஏமா இல்லைங்க தாடி பற்றி அவர்கிட்டயும் தலைமுடி பற்றி உங்ககிட்டையும் கேள்வி உங்களை கேட்டால் உங்கள் தலைமுடி பற்றின அர்த்தம் அதான் சார் எனக்கே ஒரு மாதிரி சொல்லுங்க இல்லை ஐ ஐ ஈட் ஹெல்த்தி ஐ ஒர்க் அவுட் ஐ ஐ டோன்ட் ஸ்மோக் அண்ட் ட்ரிங்க் ஸோ அதனால் ஐ ஹேவ் குட் ஹேர் சூப்பர் சார்

அந்த மாதிரி எதாவது டிப் எடுத்து சரி இத ட்ரை அந்த மாதிரி யூ ஜஸ்ட் கிரால் அக்ராஸ் ஐ லவ் பிளானர் தேவனா டாக்டர் கிட்ட போறது லேட்டி என் ஒய்ஃப் அவங்களுக்கு சில டிப்ஸ்லாம் தெரியும் அவங்களே நல்லா ஆயில் அமைக்க பண்ணுவாங்க ஸோ அவ்வளோதான வழியே மற்ற எதையும் திரும்பி புதுசு புதுசாக ட்ரை பண்ண ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன் நூறு பேர் நூறு விஷயம் சொல்கிறாங்க ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுது அதில் வந்து பியூட்டிஃபுல் ஸோ திவ்யா வெல்கம் டு சென்னை ஐ திங்க் வி மிஸ்ட் யூ இந்த ப்ரெஸ் மீட் ஐ எம் வெரி கிளாத் யோர் பேக் ஸோ சொல்லுங்க ஹவு எக்ஸைட்டட் ஆர் யூ ஃபார் த ஃபிலிம் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும் லைக் இது one uh, day comedy like situational comedy it's a, it's a co uh, co um, it revolves around a lot of comedy so my character revolves around a lot of comedy so other the first time it's a first time experience to uh, do that kind of a character other you know <laughs> the directors put a confidence in me other that I feel like uh, because I haven't done comedy this is the first time I'm doing so and I would love to do comedy roles. Because usually when people see me, they'll be like, okay, she can do a little more intense or serious roles or something like that. And that's what I've done. And this, so it's making me feel very, and I'm super excited. And I'm very excited because uh, 23rd is my lucky number. <laughs> okay. 20, and this is my 10th year since I started acting. So Ace and 10th year. So there's a lot of things that I believe in, like, like numbers and, you know, the universe coming together. So I'm hoping. சூப்பர் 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 இருந்தாலும் வந்து அவ்வளவு தூரம் நாங்க வந்து ரிசர்ச் எல்லாம் பண்ணிட்டு வந்தனாலனால ஆமா பட் மென்ஷன் பண்ணிருந்தீங்க இல்லையா காதவாக்கல ரெண்டு காதல் பிரஸ் மீட்ல மென்ஷன் பண்ணிருந்தீங்க ஆமா ஆமா बिकॉज आई आई एम एक्चुअली प्लेइंग அசோரா சீமா मैम ਦਾ फ्लैशबैक கரெக்டரா சோ பட் வெரி லைக் இஸ் a very beautiful character that i, got. Like, I got to have a few, um, பியூட்டிஃபுல் லைன்ஸ் தட் யூனோ அப்போ அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஸ்பெஷலாகிடுறது தென் டு மென் திஸ் வெந்தர் பிளேயிங் ஹிஸ் மோம் ஸோ இட் வாஸ் லைக் லைக் யூனோ இட் வாஸ் சரியல் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் தென் அகேன் டு சீ சர் அகேன் பேக் ஹியர் ஏ வாஸ் அகேன் இது டு ஒர்க் வித் ஹிம் வாஸ் இது வந்து லைக் சரோட ஒரு சீன் இது இந்த ஃபிலிமில் ஒரு சீன் இருக்கும் நம்மளோட சூப்பர் மார்க்கெட்டில் நடந்துட்டு இருக்கோம் அண்ட் தென் சூப்பர்மார்க்கெட் நேச்சர் வரணும் எனக்குமே ப்ளஸ் மீட் அப்பவும் ஸோ சேய் ப்ரீவியஸ்லி யூனோ ஒரு கோஆக்டர் வந்தால் ஹவு ஈ ஷுட் பி டு மேக் யூ காம் அண்ட் தென் கெட் த பெஸ்ட் அவுட் ஆஃப் யூ பிகாஸ் ஒன்லி தென் த சீன் வுட் ஒர்க் எல்லாருமே ஒரு டீமாக இருந்தாலே லைக் தட் தட் சீன் வுட் ஒர்க் அதை இட்இல் நாட் நோ ஸோ தேட் கான்ஃபிடென்ஸ் அட் ஹியர் சேங் அண்ட் தென் ஹி வாஸ் எக் வெரி காம்லி சேங் பட் ஐ வுட் ஸ்டில் மேக் மிஸ்டேக்ஸ் பிகாஸ் ஐ எம் லைக் ஸ்டக் பிகாஸ் ஐ எம் நர்வஸ் ஐ எம் ஸோ ஐ வாஸ் சூப்பர் நர்வஸ் ஐ டோன்ட் பண்றது இப்போ என்னை பற்றி சொல்றேன்னு நான் சொல்கிறேன் எனக்குமே அது இருக்கும் இருக்கும் பட் அந்த இடத்துல போய் ஒரு ஒரு சீனை வந்து எக்ஸியூட் பண்ணும்போது அதோட ரெண்டு ஆக்டர் நடுவில் இருக்கிற அந்த கெமிஸ்ட்ரி வீட்டை வெல்லன் ஹீரோ அது ஹீரோயின் இல்லை என்ன ஃப்ரெண்ட்ஸ் என்னவாக இருந்தாலும் அந்த சீனுக்கு உண்டான அந்த கெமிஸ்ட்ரி வந்து ஸோ அந்த டைமிங் வந்து ஒர்க் அவுட் ஆனால் தான் உண்டு ஸோ மோஸ்ட்லி இப்போ எனக்கு வரலனாலும் நானும் இல்லைன்னா இப்படி பண்ணுறேன் உங்களுக்கு இது ஓகேவா அப்படின்னு கேட்டுக்கிறேன் ஸோ அது ரொம்ப முக்கியம் ஆக்டர் வந்து ஆன் ஸ்க்ரீனில் கம்ஃபர்டபுளாக இருக்குது ரொம்ப முக்கியம் எனக்கு நம் எனக்கு ஒன்றுமே தெரியாத இடத்துலருந்து வந்ததுனால நான் முன்னாடி ஹீரோ ஃப்ரெண்டாக நடிக்கும்போது அது ரொம்ப பயமாக இருக்கும் ஹீரோ வந்தாங்கன்னா ரொம்ப பயமாக இருக்கும் இல்லை சீனியர் ஆக்டராக இருந்தால் பயமாக இருக்கும் ஸோ நானும் இதை கோத்ரூவ் பண்ணியிருக்கேன் ஸோ அது ஒரு காரணமாக இருக்கலாம் இல்லை சார் ஒரு ஃபேனும் இருக்குல்ல வித் ஹெம் அப்போ वाकिंग दैव मे लाइक पिछले नोक समय इज द ट्रू लाइक यू नो हाउ गेट इट्स वेरी सीलिंग सो ऐम सूपर ग्लाडम सूप सूप एक्सईटड टू वॉच द मूवी बिकॉज डू द डबिंग वुड कॉल सर्स या डबिंग அவங்க கால் பண்ணி கேட்டாங்க சார் நானே டப்பிங் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டாங்க எவ்வளவு தங்கமான ஒரு ஆர்டிஸ்ட் சார் முடிச்ச கையோட சரி நானே டப்பிங் பண்றேன்னு சொல்லுவோம் கேட்டாங்க நான் ஹலோ துபாயா அப்படின்ட்டு போயிட்டேன் திவ்யா வந்து திவ்யா வந்து பியூர் மலையாளி திவ்யா திவ்யா வந்து பியூர் இல்ல இல்லை இல்லைம்மா இல்லை ஆனால் கான்ஃபிடண்டாக கேட்டிங்க இல்லை நீங்கள் அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு நல்லா வருது மலையாளம் இங்கிலீஷ்னு நினைக்கிறேன் தெரியும் ஹிந்தி பேசுவீங்களா துபாயில ஆ வந்தோம் பட் மலை சிலம்பம் நானும் நிறைய மலையாளங்களை பார்த்திருக்கேன் அவங்களுக்கு பிப்டி பர்சண்ட் வரும் ஐயோ தஃபியா நின்ன உள்ள மலையாளி ஒரிக்கலும் பொருத்த வரலையா தமிழ் பட் ஐ கான் செய்தாரு தமிழ் அது ஐ அண்டர்ஸ்டென்ட் உங்கள்ல இருக்க மலையாளிய மலையாளி வந்து என்னைக்கும் உங்கள விட்டு போக மாட்டாங்க பத்தமாக பயப்படாதீங்கமா தமிழ் கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொல்லி நீங்க அது அதை அந்த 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 பிளட்டை இழந்துடவே மாட்டிங்க நீங்கள் வந்து பேசி பழகணும் அது எந்த லைக் யூரோ ஃபர்ஸ்ட் ஐ கெட் கம்ஃபர்டபுள் வித் சார் நம்மளை ஒரு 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 ஃபர்ஸ்ட் ஷெடியூலில் கம்ஃபர்டபுள் ஆகும் பின்னே அது கைண்ட் ஆஃப்டர் சம் டைம் இஸ் அ நெக்ஸ்ட் ஷெடியூல் ஆஃப்டர் ஃபியூ மந்த்ஸ் பின்னேம் இட்ஸ் லைக் ரீஸ்டார்ட் இட் கோ பேக் டு ஒன்ஸ் அகேன் ஸோ வி ஷார்ட் த்ரீ மந்த்ஸ் இன் மலேஷியா வித் அ கப்புள் ஆஃப் கேப்ஸ் இன் பிட்வீன் every time I, will my it brain goes like to reset. Want... Yeah, uh. <laughs> and then when I see sir, I'm like reset. Okay, <laughs> come back, come back. For a fresh சார் அன்லேர்ன் பண்ணி திருப்பி ரீலர்ன் பண்றதுக்காக வருவாங்க நினைக்கிறோம் ஒவ்வொரு நாளும் சரி ஆனா நீங்க ரொம்ப ஸ்வீட்டாக ப்ரெஸ் மீட்ல வந்து மென்ஷன் பண்ணியிருந்தீங்க இல்லை காத்த்வாக்கில ரெண்டு காதல பண்ணிருந்தா கூட இதுல வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு த்ரூ அவுட் வந்து நீங்க படுத்து ஃபுல்லா இருக்கீங்க அப்படின்னு நாங்களும் கேள்விப்பட்டோம் சோட கதாபாத்திரத்தை பத்தி யூஷுவலி நம்மளுக்கு பண்ணும்போது நம்மளுக்கு நம்ம கொஞ்சம் பாக்கல ஸ்வி கேன் ஹாஃப் சம் சார் ஆஃப் ஜட்ஜ் கேரக்டர் இதுல வந்து would be laughing because they would be sir i've நம்ம இருக்கிற லைக் ஆல் த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே எப்படி யூஸ் பண்ணணும் லைக் யூனோ அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இஸ் சோ இம்பார்ட்டன்ட் ஃபார் அ கேரக்டர் லைக் ஃபார் அன் ஆர்டிஸ்ட் யூனோ அதெல்லாம் வந்து லைக்ஸ்லி ஹவ் பிகம் அ பெட்டர் ஆக்டர் வந்து அந்த வந்து வந்து எலிவேட் இட்ஸ் நியூ ஃபைன் ஆர்டிஸ்ட் அவரும் பண்ணுவார் யோகி பாபுவும் பண்ணுவார் அது வந்து எப்படின்னா நம்ம சீனை வந்து பெர்ஃபார்ம் பண்ணிடுவோம் இல்லை சீன் எழுதியிலே நம்ம கூட ப்ராப்பர்ட்டிஸ் வச்சுருதுமா ஸோ அங்கே வந்து இப்போ நாங்கள் ஒரு சீன் ஷூட் பண்ணோம் அந்த சீனில் வந்து ஒரு சில விஷயம் கன்வே ஆகணும் இவங்க ஃபாலோ பண்ணிட்டு வராங்கன்னா அது வேறு ஹீரோயின்க்கும் அவருக்கும் உள்ள சீன் அப்போ அங்கே வந்து ஒரு அட்மாஸ்பியருக்காக நாங்கள் வந்து ஒரு மலேசியாவில் இருக்கிற ஒரு பெட்டி கடை மாதிரி ஒரு கடையை வந்து வச்சுருந்தோம் மிட்டாய் கடை வச்சிருந்தோம் ஸோ அதில் வந்து கலர் கலராக அந்த மிட்டாயெலாம் வைப்பாங்க அந்த இதில் ஸோ அவர் வந்து அங்கே வந்து அந்த இது எலமெண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாரு ஸோ அங்கே தான் கொலாபரேஷன் அப்போ அவர் திறந்தார் கடைக்காரர் இருக்காரு அவரை கூப்பிட்றாரு கூப்பிட்டு இது என்ன மட்டாயினேன் அப்படின்னா சீன் வந்து அவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷன் தான் நான் எழுதியிருந்தது அப்போது ஸோ அவர் போயிட்டு சரி நம்ம இதை யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் யூஸ் பண்ணிவிட்டு அதை அப்புறம் போயிட்டு அவர்கிட்ட போய் கான்வர்சேஷன் பண்ண மாதிரி அங்கே ஒருத்தர் சும்மா வேடிக்கை பார்க்க வந்தவர் ஆக்சுவலாக அவரையும் கூப்பிட்டு கேரக்டர் ஆகி எந்த இடத்துல அவர் ரொம்ப க்யூட்டாக வேறு பண்ணியிருந்தார் அந்த சீன் அந்த இதில் கேரக்டர் ஆக்கி இப்போ நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லணும் இப்போ நீங்கள் பாருங்கள் அந்த படம் பாருங்கள் அந்த சீன் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது சீன் சூப்பராக இருக்கும் அந்த அந்த மாதிரி பெட்டி கடை நான் அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்புறம் நம்ம இந்த ஜெல்லி மாதிரி பப்பாளி பழம் இருக்குல்ல அது இந்த இந்த சைஸில் கட் பண்ணி ஒரு குட்டி பாக்கெட்டில் போட்டு வச்சிருக்காங்க ஸோ எனக்கு அது எக்ஸைட்டடாக இருந்து அது பார்க்கும்போது ஸோ அது புதுசாக இருக்குது இல்லை இல்லை இல்லைமாலேஷியாவில் இருக்கு நம்ம ஊரில் அதை பார்க்கல அந்த குட்டி குட்டி மட்டும் எனக்கு பிடிக்கும் குட்டி குட்டி மிட்டாயெல்லாம் பார்க்க நல்லா இருந்தது அதனால் வந்து இப்போது இங்கேருந்து ஒருத்தர் புதுசாக ஒரு ஊருக்கு போயிருக்கான் அவனுக்கு அது புதுசு தானே இப்போ அங்கே இருக்கிறவன் கேட்க முடியாது இப்போ நம்ம நம்ம கேட்கலாம் நான் நல்லா கேட்டு அவர் நல்ல ஆள் நல்லா பட்டை அடிச்சுக்கிட்டு ஆள் சூப்பராக போடுறேன் ஸோ அதனால் அவர்ட்டையும் மெல்ல பேசி அவர் அவரும் பேசி நல்லாயிருக்கும் அந்த இடத்துல இன்ட்ராக்ட் பண்ண நல்லாயிருக்கும்னு தோணுச்சு அதனால் இப்போ எனக்கும் ருக்குக்குமான சீன் அது ஸோ இப்போ ருக்குக்கு அந்த ஆள் நல்லா தெரிஞ்சிருக்கணும் ஸோ நான் வேறு புதுசு நாளைக்கு தான் வந்த மாதிரி இருக்குது ஸோ இதெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணால் இருக்கும்னு தோணுச்சு ஆனால் பார்த்தா அவர் அந்த அவர் இமேஜ் அவரோட இமேஜாகவே ரொம்ப நல்லா இருந்தது இது மாதிரி சர்ப்ரைஸ் தானே பேப்பரில் ஒரு சீனை வந்து நம்ம செட்டுக்கு போய் அதை அது பெர்ஃபார்ம் பண்ணும்போது தானே அது அது வேற ஒரு கட்டத்தின் ஆகுது அவர் பெர்ஃபார்ம் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும் ஒரு ஐடியா வந்து மைண்டில் இப்போ இந்த கதையை வந்து நாங்கள் இந்த கதையை பேசி இதுக்கப்புறம் ஒரு பத்து கதையை பேசி திருப்பி இந்த கதைக்கு வந்தோம் ஸோ ஒரு ஒரு ஐடியா வந்து தோணும்போது எக்ஸைட்டடாக இருக்கலாம் பட் அது எக்ஸிக்யூட் பண்ணும்போதும் அதுக்கப்புறம் டிஸ்கஸ் பண்ணும்போதும் திரும்பி நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அதே அளவுக்கு எக்ஸைட்மெண்ட் நாங்கள் அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணுறது தான் அதோடய வேலை அச்சீவ் பண்ணமா இப்போ வரைக்கும் தெரியாது நாங்கள் நம்புகிறோம் ஏஸ் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறோம் இவங்க எல்லாருமே சொன்ன மாதிரி பட் ஸ்டில் அது மக்களும் நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு நிஜமாகவே உங்களுக்கு பிடிச்சிருக்காத வரைக்கும் நாங்கள் அதை நாங்கள் எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏற்பட்ட அந்த ஒரு ஹோப்பு எக்ஸைட்மெண்ட் ஹோப் வந்து ரீச் பண்ணுவோம் ட்ரை பண்ணுறதோ ஸோ அதுக்கு எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ என்னெல்லாம் பண்ணுறமோ அது வரைக்கும் ட்ரை அது இதை பத்தி பேசும்போது எனக்கு வந்து டக்குன்னு ஞாபகம் வருது நீங்க அவருடைய ஆடிஷன் டைம்ஸ்ல அவர் மெனக்கிட்டதை பற்றி சொல்லிருந்தீங்க இல்லையா டக்குன்னு அவர் கடைக்கு போய் அது வாங்கினது அந்த ஒரு சின்ன கதாபாத்திரத்துக்கே எலிவேட் பண்றதுக்கு ஒரு விஷயம் பண்ணது ஐ திங் அப்போல இருந்து இப்போ வரைக்கும் சில விஷயங்கள் வந்து உங்கள்கிட்ட மாறவே இல்லை சார் ஐ திங் அதனால தான் பீப்பிளோட ஃபேவரெட்டாக இருக்கீங்க மக்கள் செல்வனாக செலிப்ரேட் பண்ணப்படுறீங்கன்னு நான் நம்புறேன் இது வந்து ஜஸ்ட் உங்கள ஃபிளாட்டர் பண்றதுக்காக இந்த கான்வெர்சேஷனில் சொல்ல ஐ ரீலி அட்மாயிருக்கு இப்போ ஒன்றுமே இல்லாத இடத்துல வரும்போது எதெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டு நம்ம முன்னாடி போகணும் ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கிறதுக்கு எப்படின்னு ஒரு ஃபார்மை தேடுவோம்ல ஏ பீட் நான் சமைக்க கற்றுக்குறேன்னா கூட அதை எப்படி அந்த ஃபார்முக்கு போகிறது அப்படின்னு ஒன்று இருக்கலாம் அந்த டேஸ்ட்டை அச்சீவ் பண்ணுறதுங்கிறது அது உங்கள் கையில் தான் இருக்குது பட் ஆனால் அதோடய ஃபார்ம் என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கிற விதம் இருக்குது இல்லையா அந்த மாதிரி தான் ஒரு ப்ரொஃபஷனையும் நம்ம அதோடய ஃபார்மை புரிஞ்சிக்க ட்ரை பண்ணும்போது அதோடய எலிமெண்ட்ஸ் என்னென்னு பார்ப்போம் ஸோ அந்த எலிமெண்ட்ஸ் வந்து என்னை சுற்றி இருந்தேன் என் கூட ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்த டேரக்டர்ஸோ கூத்தப்பட்டில் இருந்த ஆக்டர்ஸோ மற்ற எல்லாருமே அதை டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு ஒருத்தருந்து கலெக்ட் பண்ணுறது நான் நான் என்ன நாலேஜுங்கிறது நம்ம ஒரு ஒரு டைரக்ஷனில் ஒருத்தர்கிட்ட இருந்து கற்றுக்கிறது இல்லை அது ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் நம்ம சந்திக்கிற நிறைய பேர்கிட்ட இருந்து கற்றுக்கிற ஒரு கலெக்டிவான இன்ஃபர்மேஷனை நீங்கள் உங்களோட பர்சனாலிட்டியில் உங்களோட தாட் ப்ராசஸ் மூலமாக ப்ராசஸ் பண்ணி அப்ரோச் பண்ணுறீங்க ஸோ அது அந்த ஃபார்ம் அந்த ப்ராசஸும் அந்த கலெக்டிவ் ஆஃப் இன்ஃபர்மேஷன்ஸ் இல்லை சயின்ஸ் இல்லை இதில் தான் நம்ம யாரும் இருக்குது அதுதான் ஆகுது இருக்கிறது ஒன்று தான் அது ஓகே இந்த இப்போ இது இப்போ குத்துப்படுற போகிறீங்க இல்லை ஏதாவது ஒரு படிக்க போகிறீங்கன்னா இப்போ மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் போகிறீங்க இல்லை டாக்டர் படிக்கிறீங்க அப்படி தோன் படிக்கிறீங்கன்னா சிலபஸ் எல்லாேருக்கும் ஒன்று தான் ஸோ பட் ரிசீவ் பண்ணுற அந்த மைண்டும் அதை ப்ராசஸ் பண்ணுற மைண்டும் அதை அப்ரோச் பண்ணுற மைண்டு தான் அது உங்களுடைய மைண்டோட ஃபிங்கர் பிரிண்ட்டாக மாறுது ஸோ அதுக்கு அதில் தான் நீங்கள் யாரும் இருக்குது ஸோ ஸோ அதுக்கு தான் ஒரு முறையும் ட்ரைப் ஸோ என்ன ஆரம்பத்தில் எனக்கு நான் சந்தித்த நபர்கள் மனிதர்கள் அவர்கள் டிஸ்கஸ் பண்ண விஷயங்கள்லேருந்து நான் நான் கலெக்ட் பண்ணதான் இருக்கேன் ஸோ அப்படி தான் வந்தது